இருவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டுங்கிறது தான்.
பொது வெளியில போய் ஒரு மன்னிப்பு கேட்கறது இது எப்படி பாக்குறீங்க?
மேலே எதையும் சொ சொல்லக்கூடாது. நீங்கள் நிறைய கேள்விகளை கேட்குறீங்க. இன்றைக்கி எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய இன்றைய சூழலில் நம்ம ஊடகங்களுக்கு வெளியில் அதிகமாக செய்தியை எதுவும் சொல்லக்கூடாது. சொல்கிறது நல்லதாகவும் இருக்காது. அதனுடைய நான் கடமையாகவும் கருதுகிறேன். நானும் இப்போ இந்த சூழலில் உடம்பு சரியில்லாமல் சென்னை மருத்துவமனை நேற்றுக்கு ஐயா வர சொன்னார்னு வந்தோம். இன்றைக்கி மறுபடியும் ஐயா இருக்க சொன்னார்னு இருக்கிறேன். அதனால் எங்கள் ஆசையெல்லாம், எங்கள் கட்சிக்காரங்க ஆசையெல்லாம் இருவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டுங்கிறது தான். இப்போ நேற்றுக்கு சொல்லியிருக்காரு, அதை நாங்கள் மறுக்கலை. இருவரும் சேர்ந்து பேசி முன்னெடுத்து போனாங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுதான் நாங்கள் எல்லோரும் எதிர்பார்க்குறோம். அந்த சூழ்நிலை நல்லா உருவாகும்னு நினைக்கிறோம். இப்போ இருவரும் சேர்ந்து பேசி முன்னெடுத்து செல்வது கட்சிக்கு பலமாக இருக்கும், வளமாக இருக்கும். அதை தான் நாங்கள் ஆசையோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
இப்ப இருவரும் ஒரு பொது வெளியில போய் ஒரு மன்னிப்பு கேட்கறது இது எப்படி பாக்குறீங்க?
அது நேற்று
ஒரு கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தை கேட்கறாரு.
இது இதுக்கு மேலே எதையும் சொ சொல்லக்கூடாது. இருவரும் பேசி இதை சரி பண்ணி அடுத்த கட்ட வேலைகளுக்கு போனோம்னா மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், தேர்தலுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எங்கள் கட்சிக்காரங்க நாங்கள்லாம் இருக்கிற மன உளைச்சலுக்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்கிறதான் எங்கள் நோக்கம். அதை தான் தினமும் பேசிகிட்டு இருக்கிறோம், கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறோம்.
இல்ல ஐயாக்கு தெரியுங்களா?
ஐயா, இந்த கூட்டத்தில் இல்ல இல்ல நீங்க ச- சுமூக முடிவு எட்டப்படும் சொல்லி சொல்றீங்க.
நன்றி நன்றி. போதும் போதும், இது போதும்.
ஆனா அது அப்படி எட்டப்படல, அதிகமாயிட்டே இருக்கா இருக்கு.
இல்லை, அதாவது நாங்களும் பேசி பேசி சுமூக தீர்வு வரும்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
மோதல் போக்கு அதிகமா தான் இருக்கு.
இன்னும் அது எட்டலை. அதுக்காக தான் எல்லாரும் பேசுகிறத விட இருவரும் சேர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவு எடுக்கணுங்கிறதா எங்கள் விருப்பம். அவங்க கையில் இருக்க ஒன்றும் அவங்களுக்கு அரசியல் விவரம் புரியாதவர்கள் இல்லை. நாட்டுக்கே அறிவுரை ஆலோசனைகள் வழங்கக்கூடிய நல்ல தலைவர்கள் சேர்ந்து பேசி முடிவெடுத்து போகணுங்கிறதா எங்கள் விருப்பம்.
ஐயா, ரெண்டாவது நாளாக கூட்டம் நடக்குது இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம்.
போதும் போதும்.